சக்தி ஐயா, ஓம் சக்தி ஐயா, நீங்கள் தலப்பாலும் கட்டி அம்மா நீங்கள் தலைவலிய போனாலும் இன்னைக்கு தரையும் மறையலையா ஐயா. ஓம் சக்தி ஐயா, நீங்கள் ஓன தலப்பாவும் எங்களுக்கு தெரியலையா. மக்கள்கள் கூடி வர ஓம் சக்தி ஐயா, உங்கள் பாசத்தை பாசத்தை காட்ட வந்த பாவிகே வந்தாங்க. இந்த பாவிகள் பாவிகள் வரவு முன்ன ஓம் சக்தி ஐயா, நீங்கள் பத்தொரு பத்தொரு வேஷம் போட்டு நீ மக்களை ஆதரித்து இன்னைக்கு நீங்கள் வழி நட வழிகாட்டி விட்டவங்க ஓம் சக்தி ஐயா. அம்மா நீங்கள் உருமாளும் கட்டியில, அம்மா உருமாளும் கட்டியிலே ஓம் சக்தி ஐயா, நீங்கள் ஒரு வழி போனாலும் இந்த மக்கள்கள் வந்த மக்கள்கள் வரவு இல்லை வாரசனத்தை ஆதரிச்சு இந்த உருமா தெரியல ச உருமா தெரியலை ஓம் சக்தி ஐயா. அம்மா நீங்கள் ஓன ஊரு எனக்கு மறையலம்மா. நீங்கள் பாசத்தை காட்டுன ஓம் சக்தி ஐயா, நீ மக்களை தேடி பாசத்தை வச்சு இன்னைக்கு கொல்ல நாள் இருந்திருந்து ஓம் சக்தி ஐயா, நீங்கள் போன வழியே தெரியலப்பா, உங்கள் பாசமும் நாங்கள் மறக்கலப்பா. வந்தவங்கள வாழ்வுதேன் சொல்லுவீங்க, வாய் நிறையா சொன்னாலும் ஓம் சக்தி ஐயா, உங்கள் பாசத்துக்காக நாடு வருவார், கொல்ல சொன்னா கூடுவார். இன்னைக்கு கூட்டம் உழையலப்பா, உங்கள் கோபங்கள் அடங்கிருச்சு, நீங்கள் குடிமரமே நாட்டா நாடிருச்சு. இன்னைக்கு தங்க மலை மேலே ஓம் சக்தி ஐயா, நீ தகுந்த அரமனையே, இந்த தகுந்த அரமனையில் நீ தங்கியிருந்த இடமெல்லாம் நீங்கள் நின்ற இடமெல்லாம் ஓம் சக்தி அம்மா இன்னைக்கு பூமணக்கு பஞ்சு மெத்த. இந்த பஞ்சு மெத்த மேலிருந்து ஓம் சக்தி ஐயா அம்மா உங்களை பக்குவமாக கையெடுத்து நாங்கள் பாதையில் நடந்து வந்தா இன்னைக்கு பாதை கிடுகிடுங்க, இன்னைக்கு பத்து பேர் ஓசையோடும். ஓம் சக்தியா நாடு தோறந்திருக்கோம் ஓம் சக்தி ஐயா அம்மா நீங்கள் நாற்காலி போட்டு இல்லை ஓம் சக்தி ஐயா, இந்த நாற்காலியில் உக்காந்து நீயும் அம்மாவும் நியாயங்கள் பேசையில்.
கோடு திறந்திருக்கு ஓம் சக்தி ஐயா, ஓம் சக்தி அம்மா, கோடு திறந்திருக்கு. நீங்கள் கோட்டில் கோடு திறந்திருக்கு. நீங்கள் குறிஞ்சியில் உக்காந்து இந்த வார மக்களுகளை நீங்கள் பக்குவமாக பார்த்து நீங்கள் கோளாறு சொல்ல இல்லை. இன்னைக்கு வந்த சனத்தை ஆதரிக்க மக்கள்கள் வி விரும்பி வரையில் கையெடுத்து கும்பிட்டா ஓம் சக்தி அம்மா உன் வாச கலகலண்டு உங்களோட இருக்கிற பகுத்தியெல்லாம் உன் சேரும். நீங்கள் படியில் உக்காந்து ஓம் சக்தி ஐயா அம்மா நீங்கள் பக்குவமாக ஆளுகளை ஆதரித்து இன்னைக்கு காலா நட நடந்து இன்னைக்கு காலு நட நடந்து உன் சன்னதிக்கு வந்தவங்களை இன்னைக்கு கையெடுத்து கும்பிட்டால் இன்னைக்கு நல்ல சுகம் இருக்கும், நாடு செழிக்க வேணும். உங்களை பார்த்தா இன்னைக்கு நியாயங்கள் பேச இல்லை. இன்னைக்கு வருவ வருவமுண்டு ஓம் சக்தி ஐயா, நாங்கள் வண்டியில் கட்டி வந்தா வழிமறிச்சு நிற்பேங்க ஐயா. வந்த உடனே இல்லை ஓம் சக்தி ஐயா உன்னை காலெடுத்து கும்பிட்டா எங்களுக்கு நல்ல வாக்கு இருக்கு, நல்ல சொல்லு இருக்கு. அம்மா உன் எல்லையில் வந்து மிதிச்சா எனக்கு நல்ல சுகம் இருக்கு, எங்களுக்கு நல்ல புத்தி இருக்கு. ஓம் சக்தி அம்மா உங்கள் சன்னதியில் மிதிச்சு வந்தா எங்களுக்கு பூமடையே பூ மணக்கும் உண்டு, பூ மணக்கும் உண்டு. நீ வெத்த ஒன்று மக்களுக்கு இன்னைக்கு பொன்னறிவு கொடுத்து வச்ச. நீங்கள் இல்லாத நாளையில் இந்த கோளாறு சொல்ல யாரும் இல்லை, எங்களை குணமாவும் ஆதரிக்க மக்கள் இல்லை. ஓம் சக்தி ஐயா ஓ எல்லையில் மிதிச்சு வந்தா எங்களுக்கு பாசமும் இருக்குமுண்டு. நாங்கள் பழனி நாங்கள் பத்து நாள் விரதம் இருந்து உன் பாதையை கழுவணுண்டு நாங்கள் பக்குவமாக சொல்லி வந்தோம்.